ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாதுங்க. அவ்வளோ மகிமை நிறைந்தது இந்த Abirami anthadi பாடல்கள். கணவன் மனைவி பிரச்சனையிலேருந்து, மாமியார் மருமகள் பிரச்சனையிலேருந்து, கல்வி பிரச்சனையிலேருந்து, அப்புறம் வந்துட்டு உத்தியோக பிரச்சனையிலேருந்து, எந்த ஒரு பிரச்சனை இப்போ இன்றைக்கி நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா நைட்டு தூங்குறதுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சுற்றி சுற்றி அடிக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, இந்த பா பாடல்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது அபிராமி பட்டரால் இயற்றப்பட்ட இந்த Abirami anthadi. இதில் வந்துட்டு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குதுங்க. ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்தது பாருங்கள். சுப்பிரமணிய ஐயர் பார்த்தீங்கன்னு சொன்னால், தை அமாவாசையில் அம்மனோட அழகை, முக அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தப்ப சரபோஜி மன்னர் வந்துட்டு வந்ததை கவனிக்காமல் இருந்திருக்காரு. அப்போ வந்துட்டு என்னை பார்த்தா அன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டார். அம்மனோட முகத்தை பார்த்துட்டு அந்த அம்மனோட அழகில் மயங்கி அவரோட முக முகத்தை பார்த்துட்டு அந்த பக்தி, அவ்வளோ ஒரு பக்தி அம்மன் மேலே இருக்கு. அபிராமி அம்மன் மேலே தாயாரே அபிராம வல்லியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பாடல் பாடுவார் அவர். அதனால் பாருங்கள், மன்னர் வந்ததை கூட கவனிக்காமல் அவர் வந்துட்டு இருந்ததுனால அவ்வளோ கோவம் வந்துருச்சு சரபோஜி மன்னருக்கு. பார்த்தா அந்த சுப்பிரமணிய ஐயருக்காக அன்னையே இறங்கி வந்து பௌர்ணமியை காட்சி அளித்தது தாங்க திருக்கடையூரில் இருக்கிற அபிராமி அம்மன் கோவில். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய அபிராமி அம்மன் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவருங்க. அந்த அம்மனோட பாடல்களை பாடினாலும் சரி, காதால் கேட்டாலே போதுங்க. உங்களுக்கு அது பாடுறது சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு மொபைல்லையோ இல்லை டேப் ரெக்கார்டர்லேயோ போட்டு அந்த பாடலை ஒலிக்க செஞ்சுட்டு நீங்கள் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. அந்த பாடல் காதில் கேட்க கேட்க அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு தீர்ற மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் உண்டாகுங்க. அவ்வளோ ஒரு மகிமை வாய்ந்தது. நோய்வாய்ப்பட்டிருக்காங்களா உங்கள் வீட்டில் யாராச்சும், இல்லை பணப்பிரச்சனையாக இருக்கா, இல்லை வேலையில் பிரச்சனையாக இருக்கா, அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்கா, இல்லை குழந்தைக்கு உடல் நலம் இல்லையா, இல்லை குழந்தை வந்துட்டு சேரக்கூடிய அந்த சகவாசத்தில் சேர்ந்துட்டு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதா, மனவேதனையை கொடுக்குதா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் மனவேதனை இருக்கா, எதிரிகள் தொல்லையா, அனைத்துக்கும் தீர்வு இருக்குங்க இந்த அபிராமி அந்தாதியில். இந்த அமிர்த கடேஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு ஏதாச்சும் கண்டம் இருக்கா, உங்களுக்கு நேரம் சரியில்லையா, எந்த ஒரு பிரச்சனையும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு முறையாச்சும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வாங்க. உங்களோட கஷ்டம் எல்லாமே தீர்றதை கண்கூடாக பார்ப்பீங்க. ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தினமுமே அந்த பாடலை பாடுங்க. உங்களோட கஷ்டம் எல்லாம் இருக்க இடம் தெரியாமல் போகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுக்கு அதில் பாடல்கள் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நூறு பயன்கள்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை பாடினாலுமே போதும். இல்லையா உங்களுக்கு டைம் இருந்துச்சு, அதில் என்ன பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனைக்குரிய பாடல்கள் அதில் எந்த இருக்குங்க. இது வந்து கட்டாயமாக நீங்களும் வந்துட்டு இந்த பாடல் வந்துட்டு கேட்டோ இல்லை பாடியோ பலனடையும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம்.
இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நம்ம உயிர் வாழ்கிறதே பெரிய சாதனையாக இருக்கக்கூடிய நேரம் இது. அவ்வளோ இந்த கலியுகத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் தலையை சுற்றி சுற்றி அடிக்குது பாருங்கள். அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வுங்க இந்த Abirami anthadi பாடல்களோட மகிமையை சொல்லவே முடியாது, வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த Abirami anthadi பாடல்கள். நீங்கள் ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு உங்களோட பூஜை அறை முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு தினமுமே இந்த பாடலை பாடி பாருங்கள். பாடிங்க, எப்படி ஒரு கஷ்டமாக இருந்தாலும் உங்களை பத் விட்டு விலகி ஓடுறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இல்லாத பிரச்சனைகள் தேடி வந்தாலும் உங்களை பார்த்துட்டு தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த Abirami anthadi பாடல்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.